போன வாரம் வந்து நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் டேக்காக மராத்தானை வச்சுருந்தாங்க அத்லெட்டிக்ஸில் அதில் நான் வந்து கலந்துக்கிட்டு இருந்தேன் நான் வந்து காலேஜ் மூலியமாக கலந்துக்கிட்டேன் டயட் காலேஜில் நான் படிக்கிறேன் அதில் வந்து நான் வந்து இது மராத்தான் ஃபைவ் கிலோமீட்டர் மராத்தானுக்கு நான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண பிறகும் அதில் வந்து நான் வந்து தியா ட்ரான்ஜெண்டர் பர்சனாக மென்ஷன் பண்ணியிருந்தேனே அவங்க வந்து எனக்கு அப்பீல் பண்ணவே இல்லை எதுவுமே இல்லை ஓடுறதுக்கு முன்னாடியுமே எதுவும் பண்ணலை ஓடி முடிச்சதுக்கு அப்புறம் சொல்கிறாங்க ஒரு திருநாங்கை எப்படி நீங்கள் ஓட விடனா ஆக்சுவலி அவங்க பொண்ணு தான் செகண்ட் வந்தது அதற்கு அப்படி சொல்லுறாங்க அவங்க பொண்ணு செகண்ட் வந்தோடனே என்ன அப்பீல் பண்ணார் ஆரம்பிக்கிறாங்க அதை ஏன் அப்பீல் பண்ணுவோம் ஸ்டார்டிங்காக அப்பீல் பண்ணியிருக்கனால அதுக்காக இன்றைக்கி வந்து சரி நாங்கள் கன்சலேஷன் பிரைஸ் இல்லாமல் நாங்கள் பொதுவாக ப்ரைஸ் உங்களுக்கு நான் தண்ணி கொடுத்துறோன்னு சொன்னாங்க திருநாங்கேன்னு சொல்லி அதாவது ஸ்பெஷல் கேட்டகரி நீட்டு அமௌண்ட்டு இது பண்ணி கொடுக்குறாங்க எதுக்கு நீங்கள் சராசரியாக பிச்சா ஆண் கேட்டகரி வந்தவங்க ஐயாயிரம் கொடுங்க பெண் கேட்டகரி வந்தவங்க திருநங்கை எனக்கு தனியாக கொடுத்துருக்கோம் திருநங்கை எதுவுமே சொல்லாமல் ஸ்பெஷல் கேட்டகரி அது ஸ்பெஷல் கேட்டகரினா சும்மா ஓடி போய் பார்ட்டிசிபேஷன் பண்ண நான் ஃபைவ் கிலோமீட்டர் ஓடி டாமினேட் பண்ணி தான் ஃபஸ்ட்டு வந்தேன் அது அவங்க கொடுத்துருக்குமா இல்லையா அது இல்லாமல் கேட்டதுக்கு வந்து ஒரு மேடம் சொல்கிறாங்க இரு வாங்கினா வாங்கிட்டு வாங்காட்டா போட்டோம் ன்றாங்க அந்த மேம் அவங்க பேர் என்னன்னு தெரியல சிஎம் கிட்ட சொல்லி அவங்க கோரிக்கை வச்சிருக்கோம் நாளைக்கு வாங்கன்னு இருக்காங்க அது எனக்கு ஸ்டெப் எடுக்கும் நான் கேட்டு கொள்கிறார் திருநங்கை எனக்கு மட்டும் இல்லை வர வரக்கூடிய திருநங்கைகளுக்கும் நான் சேர்த்து தான் நான் கேட்குறேன் ஏன்னா நிறைய திருநங்கை படித்து வேலை இல்லாமல் இருக்கிறாங்க அவங்க கவர்மெண்ட்டே வேலை கொடுக்கணும் எப்படி இன்னைக்கு வந்து எஸ்ஏஓவும் பிசிக்கினே விட்டுருக்காங்க நான் போய் கேட்ட கலெக்டர் மனு கொடுத்தேன் இதேமாரி ட்ரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து நீங்கள் கொடுக்க வேலைங்க சார் அப்படின்ட்டு சார் நாங்கள் கொடுத்துட்றோம்மா நீங்கள் போவோம் ரெண்டு நாள் பாருங்க நாங்கள் ஒரு வாரம் அடுத்த சர்க்குலேஷனே விட்டுவிட்டாங்க ஆனால் இது வரைக்குமே திருநங்கைகளுக்கான வேலை வாய்ப்பே கொடுக்கல மற்ற ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட்லாம் கொடுத்துட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மாதிரி கொண்டு ட்ரான்ஜெண்டர் பீப்புள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அரசு வேலையில் இப்போ நானும் அதுதான் இப்போ நான் டிகிரி முடிச்சிருக்கேன் இப்போ எஸ்ஐ போஸ்ட்லாம் நான் ட்ரை பண்ணேன் பிசிக்காக ட்ரை பண்ணுறேன் எதுவுமே அந்த ஆப்ஷன் எல்லாமே ரிஜெக்ட் ஆகிடுது இதை நான் கேட்டால் பார்க்குறேன் பார்க்கலாம்ங்களாங்களே சிஎம் கிட்டையும் சரி கலெக்டர் சார்கிட்டையும் சரி நாங்கள் அல்லகிட்ட மனு நிறையா கொடுத்துட்டோம் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தா அவ்வளோ மனு இருக்கு எங்களுக்கு மட்டுமே மனு கேட்டு வாங்கி வச்சுக்கிறாங்க அதுக்கு ரெஸ்பான்ஸ் அதுக்கான இதே பார்க்க மாட்டேங்கிறாங்க வேலையே அதை நான் பார்க்கணுன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன் அவர் பீரியடில் வந்து எங்களுக்கு அவரால் கிடைச்சிருக்கோன்ட்டு நாங்கள் வேண்டி அவர்கிட்ட கேட்டுக்கிறோம் அதுதான் என் பேர் தியா நான் டைட் காலேஜில் ஹாஸ்பிட்டலில் டீச்சருக்கு ஃபஸ்ட் முதல் ஃபஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன்